maretu oh my तोली <laughs> அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம நம ஓம் ஓம் ஜோதியே ஜோதியே நமோ நமோ நம சக்குருநாதா சண்முகநாதா அதிப்பெரும் ஜோதி அகதி சாய நம சக்குருநாதா சண்முகநாதா அதிப்பெரும் ஜோதி அகதி நம சக்குருநாதா சிவ சிதம்பர் ராமலிங்காய பரப்ரம்மனே நம

ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்க மகாதி சிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்க மகாதி திருவடி ஞானம் சிவமாக்கு வைக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும் திருவடி ஞானமே தின் சித்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகாநந்தர் திருவடிகள் போற்றி மருநகிரிநாதர் திருவடிகள் போற்றேன் ஓ மருநந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் ஓ மல்லமா பிரபு திருவடிகள் போற்றேன் ஓ மழுகண்டி சித்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமதேவர் திரு வடிகள் போற்றேன் ஓம் ராமானந்தர் திருவடிகள் வடிகள் ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றேன் ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவேலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி திரு திருவடிகள் போற்றி ஓம் கணன் ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றேன் ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் கபிலர் திருவடிகள் போற்றேன் ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி மூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூறுமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கடேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றேன் ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவபாக்கியார் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமகி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனக்குமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்பந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகௌண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்து வாசர் திருவடிகள் ஓம் ஆனந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பரasrishi திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாਗੀ சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் முருக மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகம்மது போற்றி ஓம் புன்னா தீசர் திரு ஓம் குலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் புனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றேன் ஓ திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திரு வடிகள் போற்றேன் ஓ மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் முருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மீகண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றேன் ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வராதிமிகே திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்ரர் திருவடிகள் போற்றி ஓம் யாத்ராமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் கோடி சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றேன் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான குங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடு சண்டிகேசர் வாப்பான பாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பு அன்பர்கள் அனைவரும் தம் தம் வேண்டிகள் குருநாதனுடைய திருவடியில் வேண்டிக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம் வேண்டியு mm. <laughs> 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 వీటి వర్ణం స్నేహితులు రేగరే ఆశయ తీరువళిని పలిந்து నిలబడ శివాయ ఆనంద అరణ్య మహాదీశిక స్వామీగల్ నామకబాణగల్ జయ హారమహామహిసే స్వామీగల్ నామకబాణగల్ జయ హార स्वयय आरुंग अरंग महादेशिक स्वामिरल मार्गवांगे महाआरुंग जाय तुम्हारी शिष्य स्वामिरल मार्गवांगे स्वयय आरुंग अरंग महादेशिक स्वामिरल मार्गवांगे महाआरुंग जाय तुम्हारी शिष्य स्वामिरल मार्गवांगे स्वयय आरुंग अरंग महादेशिक स्वामिरल मार्गवांगे महा உங்களுக்கு அன்பாடு வேண்டுமோ இன்று காலை பத்து மணி வளர நம்முடைய குருவார பூஜை நடைபெறும் அனைவரும் கலந்து ஆசமைய நல்லாசி பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டியோம் வாழ்கவே வாழ்கிற எண்ணத்தை திருமணி வாழ்கவே வாழ்க

Yeah.

you mm -hmm.

I'm <laughs> not